ரைட், முதலாவதாக நாங்கள் இன்ஷா அல்லாஹ் ரசாயில் ரஸ்மியா, ரஸ்மியின் என்ற சொல் உங்களுக்கு தெரியும். ரஸ்மியின் என்று சொன்னால் உத்தியோகபூர்வமானது, ஒபிஷியல் என்று கருத்து. அப்ப ரசாயில் ரஸ்மியா என்று சொல்றது வந்து நாங்க ஃபார்மல் லெட்டர்ஸ் என்று சொல்லுவோம் அல்லது ஒபிஷியல் லெட்டர்ஸ் என்று சொல்லுவோம், உத்தியோகபூர்வமான கடிதங்கள். ரசாயில் என்று சொல்றது உங்களுக்கு தெரியும். இது குல்லு ஜம்மின் முஅன்னஸ், எனவே இது பெண்பாலாக வந்திருக்கின்றது. ரைட், இப்ப நாங்க ரசாயில் ரஸ்மியாவா உங்களோட பாட புத்தகத்திலே 13ஆம் ஆண்டு புத்தகத்தில் காணப்படுகின்றது, கட்டாயம் அதை பார்த்துக் கொள்ளுங்கள். இந்த ஃபார்மல் லெட்டர்ஸுக்கு அல்லது உத்தியோகபூர்வ கடிதங்களுக்கு ஒரு ஃபார்மட் ஒன்று இருக்குது, நமூசஜ், ஒரு மாதிரி இருக்குது, ஒரு சிஸ்டம் ஒன்று, ஒரு ஃபார்மட் ஒன்று இருக்குது. அதை நாங்கள் முதலாவது விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்ப பெரும்பாலும் அரபு உத்தியோகபூர்வ கடிதங்கள்ல தப்தஉ பில் பஸ்மலா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொல்லி ஆரம்பிக்கிறது. பஸ்மலான்றது பிஸ்மில்லா. மேல அல சஃப்ஹா, அந்த கடிதத்துடைய மேல் பகுதியில நாங்க வலது பக்கத்துல தான் எழுதுறது. அரபு கடிதங்கள் உங்களுக்கு தெரியும், நாங்க வலதுல தான் ஸ்டார்ட் பண்ணணும், இடதுல அல்ல. அல சஃப்ஹா, அந்த பக்கத்துல மேல தொப்ல யுக்தபு இஸ்முல் முர்சல் இலைஹி, சரியா? யுக்தபு இஸ்முல் முர்சல் இலைஹி, முர்சல் இலைஹி என்று சொல்றது வந்து ரிசீவ் பண்றார், கடிதத்தை பெறுகின்றவர். நாங்க யாருக்கு கடிதத்தை அனுப்புறோமோ அவருக்கு நாங்கள் சொல்றது வந்து முர்சல் இலைஹி, அந்த கடிதத்தை பெறுகின்றவர் முஸ்தலிம். அஸ்ஃபலு சஃப்ஹா, அஸ்ஃபலு சஃப்ஹா அதாவது கடிதத்தை எல்லாம் எழுதி முடிச்சுட்டு ஆக கீழே சொல்ல வேண்டிய விஷயங்கள் எல்லாம் குறிப்பிட்டு விட்டு எழுதிவிட்டு கீழே யுக்தபு இஸ்முல் முர்சில், இஸ்முல் முர்சில் என்றால் அனுப்புகின்ற கடிதத்தை எழுதுகின்றவருடைய பெயர் எழுதலாம். அல்லது ஆங்கிலத்தில் மாறி யுக்தபு இஸ்முல் முர்சில் வல் முர்சல் இலைஹி ஃபி யமீனி சஃபா, பக்கத்துல வலது புறத்திலே, அதாவது கடிதத்தை எழுதுகின்றவர், அனுப்புகின்றவர் மற்றும் கடிதத்தை பெற்றுக் கொள்கின்றவர். யாரை விடுத்து நாங்கள் பேசி கடிதத்தை எழுதுகின்றோமோ ரிசீவ் பண்றவருடைய பெயரை எங்களுக்கு என்ன செய்யலாம், ஆங்கிலத்தில் மாதிரி அதாவது தமிழ்ல மாதிரி வலது பக்கத்தில் எழுத முடியும். பெரும்பாலும் இப்ப நவீன காலத்துல வந்து இந்த சிஸ்டத்துல தான் இருக்குது. ஆனால் எங்களோட புத்தகத்துல வந்து மேலுள்ள அந்த வழிமுறையை பின்பற்றி அந்த கடிதம் எழுதப்பட்டிருக்குது. ஏனென்று சொன்னால் நான் நினைக்கிறேன் அந்த கடிதம் வந்து பெரும்பாலும் ஒரு இன்டர்நெட் ஊடாக அது பெறப்பட்ட கடிதம் என்ற வகையில் அது ஒரு பழைய ஃபார்மட்டுக்கு இருக்கின்ற கடிதம். ஆனால் நவீன மெத்தட் என்னன்னு சொன்னா பெரும்பாலும் வந்து இஸ்முல் முர்சில் வல் முர்சல் இலைஹி, கடிதம் எழுதுகின்றவர் அதுக்கு கீழால யாரு கடிதத்தை பெற்றுக்கிறோரோ அவங்கள நாங்க ஒன்றன் பின் ஒன்றாக எழுதுவோம். ஃபி யமீனி சஃப்ஹா, யமீனி சஃப்ஹான்னு சொல்றது வந்து பக்கத்தின் வலது புறம். ரைட். அப்ப இப்ப நாங்க எங்களோட புக் லிக்கிற மாதிரி பார்த்தால் பிஸ்மில், அதுக்கு பிறகு முர்சல் இலைஹி, அதுக்கு பிறகு தாரீஹுர் ரிசாலா. தாரீஹுர் ரிசாலா என்றால் டேட், கடிதம் எழுதுகின்ற டேட் மிக முக்கியம். அடுத்த தஹியத்துல் இஃப்திதாஹியா, ஆரம்ப வாழ்த்து. நாங்க கடிதத்தை எழுதுகின்ற போது மிக முக்கியமான ஒரு விஷயம் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் அல்லது பஅத தஹியத்தின் தய்யிபா. நான் அது கீழே தொகுத்து தந்திருக்கிறேன், பார்த்துக்கோங்க. தஹியல் இஃப்திதாஹியா கட்டாயம். அடுத்த மௌது உர் ரிசாலா, ரசாயில் ரஸ்மியில மிக முக்கியமானது கடிதத்துக்கு தலைப்பு போட வேண்டும். என்ன நோக்கத்துல, எந்த தேவைக்காக, எந்த விடயம் குறித்து நாங்கள் கடிதத்தை எழுதுகிறோம் என்ற அந்த விடயம் மிகச் சுருக்கமாக அழகான முறையில, அது மிக அழகான முறையில சுருக்கமாக அந்த தலைப்பை நாங்க உன்வானூர் ரிசாலான்னு சொல்லுவோம் அல்லது மௌது உர் ரிசாலான்னு சொல்லுவோம். உதாரணமாக பிஹுசூசி அவ் ஹவுல, அல்லது நாங்க தலபு முசாஅதத்தின் ஒரு உதவியை தேடுறது, அல்லது தலபு இஜாசத்தின் ஒரு விடுமுறையை வேண்டுதல் அப்படின்னு சொல்லி நாங்க கட்டாயம் வந்து மௌது ஒரு ரிசாலா போட வேண்டும். ரசாயில் ரஸ்மியால் அல்லது ரிசாலா ரஸ்மியால். அடுத்து அல் கர்துல் அசாசி. அல் கர்துல் அசாசி என்று சொல்றதுதான் மிக முக்கியமான கடிதத்தின் உட்பகுதின்னு சொல்லுவோம். அல்லது அந்த அல் கர்து என்றால் நோக்கம், அடிப்படையான நோக்கம். அந்த கடிதத்தை நீங்கள் எதற்காக எழுதுகின்றீர்களோ அந்த உள்ளடக்கம் சொல்லப்பட வேண்டும். அதுக்கு நாங்கள் நஸ்ஸுர் ரிசாலான்னு சொல்லுவோம், கடிதத்தின் நஸ் டெக்ஸ்ட். சரியா? உதாரணமாக நாங்கள் ஒரு விடுமுறை குறித்து ஒரு ஒபிஷியல் லெட்டர்ஸ் வந்து நாங்கள் முதியிருக்கோ யாருக்கோ எழுதுவதாக இருந்தால் அந்த நஸ்ஸுர் ரிசாலான்றது என்ன என்று சொன்னால் அந்த கடிதத்தினுடைய டெக்ஸ்ட், நீங்க எந்த நோக்கத்துக்காக எழுதுறீங்களோ அதை நீங்க எழுத வேண்டும். அடுத்து அத்தஹியத்துல் ஹிதாமியா. அத்தஹியத்துல் ஹிதாமியா என்று சொல்றது வந்து கடைசிக்கு நீங்க முடிக்கின்ற போது நீங்க என்ன செய்யணும், வாழ்த்து சொல்லி முடிக்க வேண்டும். அதுக்கு சில வழிமுறைகள் இருக்குது, சில மெத்தட்கள் இருக்குது. நான் இன்ஷா அல்லாஹ் அதை தரேன். அன்பார்ந்த மாணவ மாணவிகளே, நீங்கள் யூஸ் பண்றது ஃபோனாக இருக்கலாம், லேப்டாப்பாக இருக்கலாம். ஆண்கள், பெண்கள், மாணவ மாணவிகள் எல்லோரும் இருக்கிறீர்கள். யாரும் வீடியோவை ஓன் பண்ணாமல் இருந்தால் மிக சிறப்பாக இருக்கும். ஏனென்று சொன்னால் அதனால விபரீதங்களும் இருக்கின்றது. அதே போன்று இன்னும் சில போது நெட்வொர்க் பிரச்சனைகளும் ஏற்படுவதனால யாரும் வீடியோவை ஓன் பண்ணாமல் இருக்கிறது மிகச்சிறந்தது. ஹைர. அடுத்ததாக நீங்கள் பாருங்கள், கிதாபத்து அல் இஸ்மி வத்தௌகி வல் உன்வான் வல் பரீதில் எலக்ட்ரோனி. கிதாபத்துல் இஸ்முண்டால் பெயர். கடைசிக்கு நாங்க இந்த மெத்தட் எழுதுவதாக இருந்தால், அதாவது அஸ்ஃபலு சஃப்ஹா யுக்தபு இஸ்முல் முர்சித், கடிதத்தை எழுதுகின்றவருடைய பெயர் அல்லது அனுப்புகின்றவருடைய பெயரை நீங்கள் எழுதுவதாக இருந்தால் கிதாபத்துல் இஸ்ம் வத்தௌகி சில நேரம் சிக்னேச்சர், வல் உன்வான் அவருடைய முகவரி, வல் பரீதுல் எலக்ட்ரோனி மின்னஞ்சல் முகவரி போன்றவற்றையும் எங்களுக்கு எழுத முடியும். அப்ப நான் இந்த ஃபார்மட் வந்து ஆரம்பத்தில் இருக்கின்ற, அதாவது பழைய வழிமுறையாக கருதப்படுகின்ற சஃப்ஹாட பக்கத்தின் மேற்பகுதியிலே கடித யாருக்கு எழுதப்படுகின்றதோ அவருடைய பெயர், முகவரி போன்றவை எழுதப்படும். கீழ் பக்கத்திலே கடிதத்தை இவையெல்லாம் வந்த பிறகு தாரீஹ் உர் ரிசாலா, தஹியல் இஃப்தாஹியா, மௌது உர் ரிசாலா, அல் கர்துல் அசாசி, தஹியல் ஹிதாமியாக்கு பிறகு இங்க நீங்க இஸ்முல் முர்சில், அவருடைய பெயர், சிக்னேச்சர், முகவரி, அவருடைய ஃபோன் நம்பர், ரகமுல் மஹ்மூல், அதே போல பரீதுல் எலக்ட்ரோனி போன்ற விடயங்களை என்ன செய்யலாம், எங்களுக்கு குறிப்பிட முடியும். அடுத்ததாக இபாராத்து ஃபாத்திஹத்துர் ரிசாலா. ஃபாத்திஹத்துர் ரிசாலா என்றால் கடிதத்தை நாங்கள் ஆரம்பிக்கின்ற போது நாங்கள் சொன்னோம் தஹியல் இஃப்திதாஹியா மிக முக்கியம். எனவே நாங்க தஹியத்துல் இஃப்திதாஹியாவை இப்படி சொல்லலாம். இப்ப தஹியத்துன் தய்யிபான்னு எழுதலாம், அம்மா பஅதுன்னு எழுதலாம், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு, இதுவும் ஒரு தஹியா தான். அல்லது பஅத தஹியத்துன் தய்யிபா என்று எழுதலாம். தஹியத்துன் தய்யிபா, அம்மா பஅத், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ், பஅத தஹியத்தின் தய்யிபா. இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். தஹியா என்றால் வாழ்த்து, தஹியத்துன் தய்யிபா என்றால் மிகச்சிறந்த வாழ்த்து, பஅத தஹியத்தின் தய்யிபா என்றால் சிறந்த வாழ்த்துக்கு பிறகு. சரியா? அதை ஒரு கடிதத்துல பயன்படுத்துகின்ற ஒரு மெத்தட் இது. பெரும்பாலும் இந்த மெத்தட் வந்து எங்களுக்கு ரசாயில் ரஸ்மியால பயன்படுத்த முடியும். அதே போல ரசாயில் புத்தியால, இந்த ரசாயில் புத்தியான்னு சொல்றது இந்த நட்பு கடிதங்கள், அன்அபிஷியல் லெட்டர்ஸ்ல வர விஷயங்கள். சரியா? இப்ப சதீகி அல் அசீஸ், இது விழித்து பேசுகின்ற போது, சரியா, விழித்து பேசுகின்ற போது நாங்க யாருக்கு கடிதம் எழுதுகிறோம், அதாவது இஸ்முல் முர்சல் இலைஹி, அந்த அந்த பகுதியில நாங்க அவரை விழித்து பேசுகின்ற போது சதீகி அல் அசீஸ் என்று பேசலாம், சதீகி அல் முஹ்லிஸ் என்று சொல்லலாம், சதீகி அல் ஹபீப் என்று சொல்லலாம், சதீகி அல் காலி என்று சொல்லலாம், சதீகி அல் கரீம் என்று சொல்லலாம். இதெல்லாம் அந்த ஃபாத்திஹத்துர் ரிசாலா வர விஷயங்களை நான் இதை இப்போ சொல்றேன். உங்களுக்கு அந்த கடிதத்தை எழுதுகின்ற போது உங்களுக்கு அது இன்ஷா அல்லாஹ் தெளிவாகும். உதாரணமாக சதீகி அல் அசீஸ் என்றால் கண்ணியத்துக்குரிய எனது நண்பனே, சதீகி அல் முஹ்லிஸ் அதாவது உண்மையான தூய்மையான எனது நண்பனே, சதீகி அல் ஹபீப் நேசத்துக்குரிய எனது நண்பனே, சதீகி அல் காலி மதிப்புக்குரிய மதிப்பான எனது நண்பனே, சதீகி அல் கரீம் கண்ணியமான எனது நண்பனே என்று சொல்லி எங்களுக்கு ஃபாத்திஹத்து ரிசாலால விழித்து பேசுகின்ற போது எழுதலாம். இது பெரும்பாலும் அன்அஃபீஷியல் லெட்டர்ஸ்ல பயன்படுத்தப்படுகின்ற மெத்தட். அதே போல ரசாயில் ரஸ்மியா ஒஃபீஷியல் லெட்டர்ஸ் நாங்கள் இவ்வாறு பேச முடியாது. அங்க நாங்க சியாதத்துல் முதீர், சஆதத்துல் முஹந்திஸ், ஃபதீலத்து துக்தூர், ஃபதீலத்து ஷேக், ஃபஹாமத்துர் ரயீஸ் அல்லது அல் உஸ்தாதுல் முஹ்தரம், அத்துக்தூருல் ஃபாதில் என்று சொல்லித்தான் நாங்கள் ரசாயில் ரஸ்மியா ஒஃபீஷியல் லெட்டர்ஸ் தான் பயன்படுத்த வேண்டும். உதாரணமாக சியாதத் சியாதத் சியாதான்னு சொல்றது வந்து லீடர்ஷிப். முதீர் என்று சொல்லக்கூடியவர் வந்து அவர் லீடர்ஷிப்பை கொடுக்கக்கூடியவர். சரி, அப்ப சியாதத்துல் முதீர். அப்ப சஆதத்துல் முஹந்திஸ். நாங்க இந்த சஆதான்ற சொல் மகிழ்ச்சி என்று மொழிபெயர்ப்பு கொடுப்பதில்லை. இங்க நாங்க வந்து சஆதான்றது ஒரு மதிப்புக்குரிய சொல்லாக, மதித்து பேசுகின்ற ஒரு சொல்லாக பார்க்க வேண்டும். முஹந்திஸ் உங்களுக்கு தெரியும், இன்ஜினியர். ஃபதீலத்து துக்தூர் பாருங்க, துக்தூருல் ஃபாதில் என்பதைத்தான் நாங்க ஃபதீலத்து துக்தூர், ஃபதீலத்து ஷேக் அல்லது ஃபதீலத்து துக்தூர், யா ஃபதீலத்து துக்தூர், அப்ப யா மஹ்சூப் அப்படி சொல்லுவோம். அப்ப ஃபஹாமத்துர் ரயீஸ், இந்த ஃபஹாமான்ற சொல் பெரும்பாலும் பிரசிடென்ட்டுக்கு மட்டும்தான் யூஸ் பண்றேன். பிரசிடென்ட்டுக்கு அல்லது சஃபீருக்கு யூஸ் பண்ணப்படுகின்ற ஒரு சொல் ஃபஹாமத்துர் ரயீஸ் அல்லது ஃபஹாமத்து சஃபீர் என்று சொல்லலாம். சரியா? த எக்ஸலன்சி என்று சொல்ற ஃபஹாமா. அடுத்த உஸ்தாதுல் முஹ்தரம், ரெஸ்பெக்டட் உஸ்தாத். ரெஸ்பெக்டட் முஹ்தரம்ன்றது கண்ணியத்துக்குரிய ஆசிரியர். உண்மையிலே உஸ்தாதுன்ற சொல் வந்து அதை நாங்க விளங்கிக் கொள்ளணும். அரபுல இந்த உஸ்தாதுன்ற சொல் வந்து ப்ரொஃபஸருக்கு தான் நாங்க சொல்வோம் உஸ்தாதியத்துன்னு சொல்றது. உஸ்தாதுன்னு சொல்றது சொல் வந்து ஆசிரியர்களுக்கு உண்மையிலே நாங்க முதர்ரிஸ்ன்னு தான் சொல்ல வேண்டும். உஸ்தாதுன்ற சொல்ல பெரும்பாலும் யூனிவர்சிட்டியில பயன்படுத்துறது, யூனிவர்சிட்டியில எல்லோருக்கும் பயன்படுத்துறது. துக்தூர்ன்னு சொல்றது கலாநிதி. ஒரு துக்தூர் வந்து பல்கலைக்கழகத்துல இருந்து பல ஆய்வுகளுக்கு முஷ்ரிஃபாக இருந்து அதுக்கு பிறகுதான் அவருக்கு உஸ்தாதியத் பட்டம் கிடைக்கும், ப்ரொஃபஸராக மாறுவார். எங்களோட நாட்டுல எல்லோரும் உஸ்தாத் தான், மாஷா அல்லாஹ், உஸ்தாத்மா நிறைஞ்சிருக்குது. ரைட். அல் உஸ்தாதுல் முஹ்தரம், சரியா, ரெஸ்பெக்டட். இங்க உஸ்தாத்ன்றது ப்ரொஃபஸரா. ரைட். அது துக்தூருல் ஃபாதில், துக்தூருல் ஃபாதில் சொன்னால் மதிப்புக்குரிய கலாநிதி, கண்ணியத்துக்குரிய கலாநிதி. உங்க ஃபாதில் சிறப்பான அல்ல, மதிப்புக்குரிய கலாநிதி. இப்படித்தான் நாங்க ரசாயில் ரஸ்மியால வந்து விழுத்து பேசுகின்ற போது நாங்கள் எழுத வேண்டும். இது ஃபாத்திஹத்து ரிசாலால வர விஷயங்கள்.
அதே போல இபாராத்து ஹத்மிர் ரிசாலா, அது ஹாத்திமத்துர் ரிசாலால அந்த கடிதங்களை நாங்க இப்ப தாரீக போட்டு ஃபாத்திஹத்துர் ரிசாலா, அதுக்கு பிறகு மௌது உர் ரிசாலா, அதுக்கு பிறகு உங்களுக்கு தெரியும் அல் கர்துல் அசாசி. கர்துல் அசாசி தான் நஸ்ஸுர் ரிசாலா, என்ன நோக்கத்துக்காக கடிதத்தை எழுதுறீங்களோ அது எழுதிப்பீங்க. ஒரு பந்திக்கோ ரெண்டு பந்திக்கோ எழுதிட்டு கடைசிக்கு முடிக்கின்ற போது குறிப்பாக நாங்கள் வந்து இந்த மூன்று வகையாக அது எங்களுக்கு முடிக்க முடியும். உதாரணமாக அர்-ரசாயிலுல்லத்தி தஹுஸ்ஸுல் அமல வல் வதீஃபா, தொழிலோடு சம்பந்தமான கடிதங்கள் இருக்கின்றன, தொழிலோட அமல், தொழிலோட சம்பந்தமான கடிதங்கள், அல்லது ரிசாலத்துன் ரஸ்மியா, உத்தியோகபூர்வமான கடிதங்கள்ல. அதே போல லா தரிஃபு முஸ்தலிமஹா, யாரு அந்த கடிதத்தை பெறுகிறார் என்று உங்களுக்கு தெரியாமல் இருந்தால் பிஷக்லின் ஷஹ்சியின், தனிப்பட்ட முறையில உங்களுக்கு முடிக்கின்ற போது மஅஹாலிசி தக்தீர், மஅஹாலிசில் இஹ்திராம், பிஃபாஇக்கில் இஹ்திராம் என்று சொல்லி முடிக்க முடியும். நல்லா விளங்கிக்கோங்க. நீங்க ஒரு வேலை சம்பந்தமான ஒரு கடிதம் அல்லது ஒரு ஒபிஷியல் கடிதத்தை எழுதுகின்ற போது அந்த கடிதத்தை யாரு பெறுகிறார் என்று தெரியாது, ரிசீவ் பண்ற ஆள் தெரியாது, அதாவது முர்சல் இலேஹி தெரியாது, சரியா? தனிப்பட்ட முறை உங்களுக்கு தெரியாது, அதாவது முதீர் யாருன்னு தெரியாது, சரியா? அல்லது அந்த ரயீஸ் யாருன்னு தெரியாது, அல்லது அந்த உஸ்தாத் யாருன்னு தெரியாது. நீங்க ஜஸ்ட் வந்து விஷயத்தை எத்தி வைக்கிறீங்க. அந்த நேரத்துல நீங்க முடிக்கின்ற போது மஅஹாலிசி தக்தீர், மிகுந்த கண்ணியத்துடன், இதுவும் அப்படித்தான். இந்த ஹாலிஸ்ன்றது சொலிட்டான, அதாவது மிகுந்த தூய்மையான கண்ணியத்துடன். பிஃபாஇக்கில் இஹ்திராம், இங்க ஃபாஇக்குன்றதும் மிகுந்த கருத்து, ஃபௌக், மிகுந்த கண்ணியத்துடன் என்று சொல்லி முடிக்க முடியும். அதே போல ஃபி ஹாலி குந்த தஅரிஃபுல் முஸ்தலிம பிஷக்லின் ரஸ்மி அவ பிஷக்லின் ஷக்ஸி, உத்தியோகபூர்வமான முறையில அல்ல தனிப்பட்ட முறையில அந்த கடிதத்தை பெறுகின்றவர், நீங்க யாருக்கு கடிதம் எழுதுகின்றீர்களோ அவர் உங்களுக்கு தெரியுமாக இருந்தால் ஃபஅ்தமித் இபாராத், இப்படியான ஹத்முர் ரிசாலாவை பயன்படுத்த முடியும். உதாரணமா அத்தியபி தஹியாத், தஹியாதி தஃபத்தலு பிகபூலி ஃபாஇகி இஹ்திராமி அவ் தஃபத்தலு பிகபூலி ஃபாஇகில் இஹ்திராம் சுக்ரன் லிமுசாஅதத்திக்கும் ஃபீ ஹாதா ஷான் என்று சொல்ல முடியும். இது என்னென்றால் ரெண்டாவது பகுதி. உதாரணமாக நீங்க சியாதத்தல் முதீர்னு போடுறீங்க. முதீர் யாருன்னு உங்களுக்கு தெரியுமாக இருந்தால் அவரை தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு தெரியும், அவரோட பெயர் தெரியும், அவரோட சக்சியத், அவர் இந்த எப்படியான ஆளுன்னு எல்லாம் தெரியுமாக இருந்தால் நீங்கள் முடிக்கின்ற போது மா அத்தியபி தஹியாத், மிகுந்த சிறந்த வாழ்த்துக்களுடன், தஹியாத்தி எனது வாழ்த்துக்கள், தஃபத்தலு பி கபூலி ஃபாயிக் இஹ்திராமி, எனது மிகுந்த கண்ணியத்துடன் இதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். இந்த கடிதத்தை, இந்த வேண்டுதலை நீங்கள் தஃபத்தலு பி கபூல், ஒப்புக்கொள்ளுங்கள், ஏற்றுக்கொள்ளுங்கள், எக்ஸெப்ட் பண்ணுங்கள். ஃபாயிக் இஹ்திராம், எனது மிகுந்த கண்ணியத்துடன் இதை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஷுக்ரன் லி முசாஅதத்திக்கும் ஃபி ஹாதா ஷான், இந்த விடயத்தில், இந்த மேட்டர், ஃபி ஹாதல் அம், இந்த விடயத்தில் உங்களுடைய உதவிக்கு நன்றிகள் என்று சொல்லி முடிக்க முடியும். இது எப்ப என்று சொன்னால் முஸ்தலிம், கடிதத்தை பெறுகின்றவர், யாருக்கு நீங்கள் கடிதத்தை எழுதுகின்றீர்களோ அல்லது கடிதத்தை ரிசீவ் பண்ணுகின்றவர் உங்களுக்கு தெரியுமாக இருந்தால் என்ன செய்யலாம், இப்படி முடிக்க முடியும். அம்மா பின் நிஸ்பத்தில் அஷ்ஹாஸ் அல்லதீன தஅரிஃபுஹும் பிஷக்ஸின் ஷக்ஸியின், இப்படி எழுதவும் மேலும். இது பெரும்பாலும் ரசாயில் கைரு ரஸ்மியால பயன்படுத்தப்படும். தஹியாத்தி அல் ஹார்ரா, அத்யபு தமன்னியாத், அத்யபு தஹியாத்னு சொல்லணும். மஅ குல்லி தக்தீர், இப்க பிசிஹத்தின் ஜய்யிதா மஅல் இம்தினான். இப்ப இந்த மூன்றாவது பகுதியை பெரும்பாலும் எதுல யூஸ் பண்றேன்னு சொன்னால், நாங்க ரிசாலத்து தஹ்னியா, ரிசாலத்து தஅவா, ரிசாலத்து ரத்துன்னு சொல்லி அன்அபிஷியல் லெட்டர்ஸ் வருது, அதாவது ரசாயில் புத்தியா, நட்பு கடிதங்கள்ல இந்த மாதிரியாக உங்களுக்கு முடிக்க முடியும். தஹியாத்தி அல் ஹார்ரா, எனது சூடான வாழ்த்துக்கள். அத்தியபு தமன்னியா, தமன்னியாத்துன்னு சொன்னா நட்பாசைகள், சரியா? அதை மிகுந்த நட்பாசைகளுடன், மிகச்சிறந்த நட்பாசைகளுடன் முடித்துக் கொள்கிறேன். நட்பாசைகள், நல்லெண்ணங்கள் என்றெல்லாம் சொல்லலாம். தமன்னா யதமன்னா என்று சொன்னால் ஆசை வைத்தான், எதிர்பார்த்தான் என்று கருத்து. மஅகுல்லி தக்தீர், அனைத்து கண்ணியத்துடனும், மிகுந்த கண்ணியத்துடன். இபுக பிசிஹத்தின் ஜய்யிதா, சிறந்த ஆரோக்கியத்துடன் நீ இரு. இபுக குன் பிசிஹத்தின் ஜய்யிதான்னு சொல்லுவோம். மேலும் பக்கிய யப்கா, சரியா? பக்கிய யப்கானால் எஞ்சிக்கிறது. இபுக பிசிஹத்தின் ஜய்யிதா, சிறந்த ஆரோக்கியத்துடன் இரு. மஅல் இம்தினான், நன்றியுடன் அல்லது அருளுடன். இம்தினான்றது நன்றி, அருள். அப்ப இப்படி மூன்று வகையில உங்களுக்கு என்ன செய்யலாம், கடிதங்களை முடிக்க முடியும். அப்ப முதலாவது ரெண்டாவது பகுதி பெரும்பாலும் ரசாயில் ரஸ்மியால பயன்படுத்தப்படுகின்ற ஹாத்திமத்துர் ரிசாலா, கடிதத்தை முடிக்கின்ற போது பயன்படுத்தப்படுகின்ற தாபீராத்கள். இப்ப இதுல முதலாவதுல நாங்க சொல்கின்றோம், ரிசீவ் பண்ணுகின்றவர் யாருன்னு தெரியாவிட்டால் இப்படி போடலாம். ரிசீவ் பண்ணுகின்றவரை எங்களுக்கு தனிப்பட்ட முறையில தெரியுமாக இருந்தால் அல்லது முர்சல் இலைஹி தெரியுமாக இருந்தால் எங்களுக்கு ரசாயில் ரஸ்மியால மஆத்தியபி தஹியாத் என்ற இந்த மாதிரி வார்த்தைகளை சொற்பிரயோகங்களை போடலாம். பெரும்பாலும் அன்அபிஷியல் லெட்டர்ஸ்ல வந்து நீங்கள் முடிக்கின்ற போது வாழ்த்து கடிதங்கள், அழைப்பிதழ் கடிதங்கள், பதில் கடிதங்கள், நட்பு கடிதங்களை எழுதுகின்ற போது, முடிக்கின்ற போது இவ்வாறான தாபீராக்களை எங்களுக்கு பயன்படுத்த முடியும்.
ரைட், ஹைரன். இன்ஷா அல்லாஹ் நாங்க அடுத்ததாக ஒரு கடிதத்தை பார்க்க இருக்கின்றோம். அது புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கின்ற கடிதமும் கூட. அந்த கடிதத்தை பார்க்கறதுக்கு முன்பு இந்த பகுதியில இந்த ஆரம்ப பீடிகையாக நாங்கள் உங்களுக்கு சொன்ன விஷயங்களை ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் என்ன செய்யலாம், கேட்டுவிட்டு அடுத்த பகுதிக்கு செல்ல முடியும்.